யாரு?
இது உங்கள் பொண்ணு தானே?
ஆமாம். ஏன், எது கேட்குறீங்க?
உங்கள் பொண்ணும் நானும் 2 வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்ன சொல்கிற? ஏய், எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்க? நான் யாருன்னு தெரியுமா? உன் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டில் நிற்க வச்சிருவேன்.
பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார். கோர்ட்டுக்கு போனால் நாங்கள் 2 பேரும் மேஜர் நானே சொல்ல போகிறேன். அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க. காதலிச்ச கடவுளுக்கு பக்தனாக இருக்கிறீங்க, காதலிச்ச பொண்ணுங்க அப்பனாக இருக்க மாட்டீங்களா?
அபச்சாரம் அபச்சாரம். இந்த அசிங்கத்தெல்லாம் நான் எங்கே போய் சொல்லுவேன் கடவுளே? குளம் அறிஞ்சு தண்ணி குடிக்கணும், கோத்திரம் அறிஞ்சு பொண்ணு கொடுக்கணும்னு சொல்லுவாங்களே, இவன் என்ன சாதி சனமோ தெரியலையே.
ஓஹோ, என்ன ஆளுன்னு தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? நல்லா படிச்சவனுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நல்லா பார்த்துக்கணும் பொண்ணு தர மாட்டேங்கிறீங்க. இது ரெண்டும் ஜாதியில் அடிப்படை தான் கிடைக்குமானா அப்புறம் எதுக்கு படிப்பு மார்க்கலாம்?
இப்போ வெளியே போறியா, போலீஸை கூப்பிடவா?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க சார். காதல் சின்னத்தை உலக அதிசயமாக வச்சிருக்க நாட்டில் காதலிச்சது தப்பா?
ஏய், ஹலோ, என்னம்மா தங்கச்சி ஃபோன் பண்ணியிருக்க? சொல்லுமா. என்னது, பிரவீன் அமெரிக்காவிலேருந்து சென்னைக்கு வரானா? நல்ல வேலைம்மா, கரெக்டான நேரத்தில் ஃபோன் பண்ணம்மா. என் பொண்ணுக்கும் உன் பையனுக்கும் கல்யாணம் பேசி முடிச்சிடலாமா? என்னது, பிரவீன் என் வீட்டுக்கு வரானா? சரி, நீ ஃபோனை போய் நான் பார்த்துக்கிறேன். ம், எங்கே காணோம்? தம்பி, உன் பேர் என்ன?
பிரவீன்.
பிரவீனா? அம்மா பேர்?
அம்பிகா.
அப்பா பேர்?
ரவிக்குமார்.
மாப்பிள்ள.
மாமா.
என்ன பிரவீன், ஆளே வளர்ந்துட்டியப்பா, அடையாளமே தெரியல. நான் பேசுனது எதுவும் மனசில் வச்சுக்காதப்பா.
ஆனால் நான் பேசுனதெல்லாம் உங்கள் பொண்ணுக்கிட்ட அப்படியே சொல்லிடணும்.
சின்ன வயசுலேருந்து இந்த குறும்புத்தனம் ஒன்று விட்டு போகலையே.
ஆமாம் மாமா, அபிராம் எங்கே காணோம்?
மாப்பிள்ள, என் பொண்ணு ஆபீஸ் போயிருக்கான், இப்போ வந்துருவா. வந்ததும் நாம் எல்லாம் ஒன்றா உங்கள் வீட்டுக்கு போகலாம். உட்காருங்க.
ம்.